பச்சரிசி சோறு தனியவே நாங்கள் இந்த கறியோடு தான் சாப்பிட போகிறோம்.
இந்த மாதிரி இன்றைக்கு பிடுங்க முடியுமோ?
கொய்யா மரத்தில் எவ்வளோ பெரிய கொய்யாக்காய் பாருங்க.
வணக்கம் உறவுகளே. இன்றைக்கு பார்த்தீங்கன்னா இன்றைக்கும் ஒரு அருமையான சமையல் காணொலி ஒன்று தான். இன்றைக்கு வந்து என்ன சமைக்க போகிறோம் நாங்கள்?
நாங்கள் வந்து இப்போ வந்து மழை காலம் என்றாலே உண்மையிலேயுமே எங்களோட வீட்டை வந்து இயற்கையாகவே அந்த கொடி வகைகள் கீரை வகைகள் வந்து நிறையவே தன்பாட்டில் இப்போ இயற்கையாகவே வரும். இப்போ நாங்கள் எல்லாம் அதை வைக்க வேண்டிய அவசியம் இல்லை, தானாகவே வரும். அந்த வகையில் வந்து எல்லா வகை கீரையும் இப்போ மொசு மொசு கீரையாக இருக்கட்டும், முசுட்டை, பனங்கீரை, தளிச்சல் கீரைகள் அதுகள் வந்து அந்த இயற்கையாகவே வரும்.
அதுதான்.
அதில் வந்து கூடுதலாக மருத்துவ குணம் கொண்ட இல வகைகள் மூலிகைகளும் வர்றது. இன்றைக்கு வந்து நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா நிறையவே எங்களோட ஒரு வயல் தர ஃபுல்லாகவே தளிச்சல் கீரை இருக்குது.
உழுது விட்டது, ஆனால் மழை பெய்தோன்னா ஃபுல்லாக பார்த்தால் தளிச்ச கீரை தான்.
தளிச்சல் கீரை இன்றைக்கு வந்து தளிச்சல் கீரை என்ன செய்ய போகிறோம்னா பருப்போட போட்டு கடைய போகிறோம். இதை வந்து தனியாகவும் செய்து கொள்ளலாம். ஆனால் பருப்போட போட்டு கடைஞ்சி நாங்கள் தாளித்து வைக்க அந்த ஒரு கறியோடையே சாப்பிட்டு கொள்ளலாம், அவ்வளவு சுவையாக இருக்கும். உண்மையிலுமே அதைத்தான் நாங்கள் இன்றைக்கு செய்து காட்ட போகிறோம். என்ன
ஓ, அதை விட கூடுதலாக சின்ன பிள்ளைகளுக்கெல்லாம் இது செய்து தீர்த்துவினோம்.
கொடுக்கலாமா? சின்ன பிள்ளைடா நான் எல்லாம் என்ன செய்வேன், எங்களோட சின்ன ஆள் வந்து ஒரு 8-9 மாதம் இருக்க அதை வந்து நித்திரியாக்கி போட்டு ஓடி வந்து இதை பிடுங்கி கொண்டு போகிறது. அதிலும் பார்க்க இப்போ அந்த பிணங்கீரை இருக்குல்ல, அதுவும் நல்லது. அதுவும் வந்து கடைஞ்சி கொடுக்கலாம், நல்ல ஒரு சத்தம். என்ன அந்த இலவகைகள் இதுகள் கொடிகள் பிடுங்க வந்து பெரியாக்கள் ஆலோசனையோட பிடுங்கிக் கொள்ளணும்.
அவதானமாக கேட்டு போடுங்க. சில நேரம் அதே மாதிரி வேறு இலைகளும் இருக்கும்.
அதே ஒத்த இலைகள் இருக்கும், அதுகளை பார்த்து செய்தால் சரி. அப்படி தொடர்ந்து காணொலியை பார்ப்போம் நாங்கள்.
ஓ.
என்ன இப்போ வந்து நாங்கள் எங்களோட அந்த தளிச்சல் கீரையை பிடுங்குவோம். என்ன இது வந்து உண்மையிலுமே நாங்கள் இது வந்து கீரை விதைக்க இல்லை, தானாகவே தான் வந்தது.
ம்
இந்த மழை காலங்களில் வந்து இப்போ தளிச்சல் கீரை, மொசு மொசுக்க முசுட்டை அதுகள் எல்லாம் வந்து இயற்கையாகவே வரும். இந்த பனங்கீரைகள் அதெல்லாமே வரும்.
ம்
நிலங்கள்லாம் கிடக்குது பாருங்க எப்படி இருக்கான்னு கீரை.
இந்த வயல் ஃபுல்லாக அந்த தடிச்ச கீரை.
இதுதான் அந்த தளிச்சல் கீரை. உண்மையிலுமே தெரியாதாக்கள் பெரியாக்கள்கிட்ட கேட்டு தெரிஞ்சு கொண்டு பிடுங்கிக்கொள்ளுங்க. என்ன
ம்
இது வந்து ஒரு குறிப்பிட்ட நாளைக்கு பிறகு பூக்க வளக்கிட்டுடும். பூத்தா வந்து அவ்வளோத்துக்கு நல்லா இருக்காது எங்களுக்கு. அந்த கறிக்கு வந்து பூக்கக்கு முதலே வந்து நாங்கள் பிடுங்கி எடுக்கணும். ஆக அப்படி அடியில் பிடுங்காமலுக்கு தலைப்பால் இருக்குது தானே, இப்படி நுனிப்பக்கத்தால் முறிச்சு பிடுங்கினா சரி.
ம்
இதெல்லாம் அப்படியே அந்த பருப்போட போட்டு வைக்க அப்படியே மசிஞ்சிடும், நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். மற்ற சத்தம் இந்த கீரை
என்ன பிடுங்கி எடுக்கிறா கொஞ்சம் கஷ்டம்.
அது இலவ பிடுங்கிடலாம். அது
பிடுங்கி வடிவாக அலசி கழுவணும்.
ஓ நல்ல வடிவாக அலசி கழுவினா சரி. 2-3 தண்ணியில் நாங்கள் நல்ல வடிவாக அலசி கழுவி விட்டா சரி. இது வந்து கச்சான் தரை உழுது விட்டுருக்க தரையெல்லாம் வந்துருக்குது. இன்னும் கச்சான் போடையில் இதுக்கு.
ம் என்ன மாதிரி இன்றைக்கு பிடுங்க முடியுமோ?
ஓ இது வந்து தனியவே வைக்கல, தனியாகவும் கடைஞ்சு கொள்ளலாம்.
ம்
நாங்கள் இப்போ பருப்போட தானே வைக்க போகிறோம்.
இங்கே பார்த்தீங்கன்னா மகனன் நின்று பிடுங்குறார்.
ஓ ஆள் வந்து டிஷர்ட்டும் போடையில் ஓடி வந்துட்டார்.
ஓ.
இதில் இந்த சிவப்பு தண்டு உள்ளதும் இருக்குது, வெள்ளை தண்டு உள்ளதும் இருக்குது.
ம்
எங்களுக்கு வந்து இந்த அளவு கீரையும் காணும், இவ்வளோ கீரையுமே காணும். இப்போ நாங்கள் அப்படியே பிடிங்கொண்டு போவோம் என்ன.
ஓ.
அப்படியே இங்கே பார்த்தீங்கன்னா இந்த கொய்யா மரத்தில் இவ்வளோ பெரிய கொய்யா காய்ன்னு பாருங்க. இது கொஞ்சம் இந்த கீழ்ப்பக்கமாக இருக்கிறபடியா பள்ள பக்கமாக கவனிக்கையில் இந்த பெரிய கொய்யா பழம்.
அங்கே நாங்கள் அந்த முதல் மரங்கள் எல்லாம் பண்ணி கொண்டு வந்து நடக்க நட்ட கொய்யா.
அங்கே கீழேயும் இருக்குது, அதுலேயும் ஒரு காய் பெரிய காய்.
ஓமண்ணே.
அது கொஞ்சம் காய் பருவமாக இருக்குது. இது வந்து பழம் பிடுங்குவோமே என்ன?
பிடுங்க.
எப்படி இருக்கு உடஞ்சி பப்பாசியை பார்த்தீங்களா?
இதுவும் பண்ணி கொண்டு வந்து நட்ட பப்பாசி தான்.
பப்பாசி தான் இந்த பெரிய இது கிட்டத்தட்ட 2 கிலோவுக்கு கூட தான் இருக்கு அதை விட இவ்வளோ பதிவாக இருக்குன்னு.
காயின்ற அளவு.
சின்னால் சும்மா நோமலாக கையை வச்சு பிடுங்கலாம். இது இந்த மரமே ஃபுல்லாகவே இந்த உயரத்துலான் இருக்குது. நல்ல இது கீழ்ப்பக்கம் வேண்டபடியே அந்த மற்றபடி அந்த ஒரு இதுகளும் இல்லை. அந்த இஞ்சால பக்கங்களில் வந்து கொஞ்சம் குறைவு, அந்த அணில்கள் அதுகள் விடாது. மற்றபடி அது ஒரு இதுவும் இல்லை. உங்களை பாருங்க, இந்த புட்டி என்னபடியாக இது வந்து கையாலேயே இந்த தேங்காயை நாங்கள் பிடுங்கி கொள்ளலாம். இன்னும் கொஞ்சம் கொஞ்சம் முட்டுக்காய் பருவமாக இருக்குது. அப்படியே இஞ்சால பார்த்தீங்கன்னா மொசு மொசுக்க அதுவும் மரவழியில் அப்படியே படர்ந்து போய் இருக்குது.
இதுவும் ஒரு உண்மையிலேயே ஒரு மூலிகை கொடி என்ன
கொடியோ சளிக்கு வந்து உண்மையிலுமே நல்ல ஒரு பொருள் இது. வர வரது கூட சாப்பிட்டு கொள்ளலாம். என்ன அந்த ஒரு சுனைக்கிற தன்மை இருக்குது தானே, வறுத்தா எல்லாம் அந்த சுனைக்கிற தன்மை வராது.
மற்றது எனக்கு நல்ல ஞாபகம் இருக்குது, இடித்து பாலுக்கு விட்டு குடிக்கிறது அம்மா எனக்கு தந்திருக்கிறேன்.
ஓ சளிக்கு அதான் எப்படி இருக்கு இது வந்து வறுக்கிறதுக்கெல்லாம் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இதை வந்து நாங்கள் நாளைக்கு பிடுங்கி செய்து கொள்வோம் என்ன.
மற்றது வந்து இப்படியான கொடியல் வகைகளை பிடுங்கக்குள்ளே வந்து கவனமாக பெரியாக்களை கேட்டு பிடுங்க. இங்கே பாருங்க,
இதில் வந்து ஒரு சுணத்தன்மை இருக்கும். இந்த இப்படி ஒரு சொர சொரப்பும் கருக்குங்க, சின்ன கருக்கு.
கருக்கு இருக்குது, கருக்கு இங்கே பாருங்க தெரியுது.
இது ஃபுல்லாகவே நல்லா படர்ந்துருக்குங்க. மழையை கண்ட உடனே இந்த இல வகைகள் கொடி வகைகள் எல்லாமே நல்லா சிரிச்சு கொண்டு நிற்குது என்ன.
உண்மையிலேயே தான்.
ரைட், இனி அப்படியே நாங்கள் போய் பருப்பும் எங்களோட கீரையும் வந்து வைப்போம் என்ன.
ஓ.
அதோட முதல் கொய்யாக்காயை வெட்டி சாப்பிட்டுட்டு செய்வோம். இப்போ வந்து கீரையெல்லாம் பிடுங்கி கொண்டு வந்துட்டேன். அதோட வந்து ஒரு 100 கிராம் அளவில் பருப்பு எடுத்துருக்கிறோம் நாங்கள். இப்போ வந்து கீரையை நல்லா வடிவாக 2-3 தண்ணியில் வந்து நல்லா அலசி கழுவணும். ஏன்னா இது நிலத்தோடு இருந்த கீரை தானே, அப்போ அதனால வந்து நல்ல வடிவாக கழுவணும். ஆனால் அந்த தரையை வந்து நாங்கள் வேறு இதுக்கு பாவிக்கிறோம், அது வந்து தோட்டத்தரை தான் எங்களோட உழுது விட்டுருக்குது.
ஓ.
இப்போ இதை நல்ல வடிவாக நாங்கள் கழுவி எடுப்போம்.
இந்த தண்டு இருக்குதானே, இந்த தண்டு வந்து ஆக மொத்த தண்டு எடுக்கக்கூடாது. அது வந்து கொஞ்சம் இந்த மசியாது, கொஞ்சம் முத்திட்டு தானே மசியாது. இப்போ நுனித்தண்டுன்னு சொன்னதுன்னா பிஞ்சு தானே, அதில் வந்து அப்படியே கீரை இலையோட வந்து அப்படியே நல்லா மசிஞ்சிடும்.
இந்த சட்டிக்கு வழியால் வெள்ளரை இன்னைக்கு இது பிடுங்கி போட்டு விட்றாங்க.
இது ஃபுல்லாகவே வெள்ளரை தான்.
இது சரியான வெள்ளரை இன்னைக்கு நாங்கள் இப்போ இருக்கிற இடத்துல. இது வரும்.
அப்புறம் பேசாதீங்க என்ன வெள்ளாரைக்கு மேலே இருக்கிறோமண்டு. ஆனால் அந்த நிலம் ஃபுல்லாகவே வெள்ளாரை வந்துட்டுது. இப்படி நல்ல வடிவாக நாங்கள் 2-3 தண்ணியில் அலசி அலசி கழுவுவோம். அதோட வந்து இதை வந்து இப்போ ஒவ்வொரு இடத்துல ஒவ்வொரு பேர் சொல்லிக்கொள்ளுவினோம். நாங்கள் தளிச்சலன்னு தான் சொல்கிறது இந்த கீரைக்கு. இப்போ உங்களோட இடங்களில் வந்து இந்த கீரைக்கு என்ன பேருன்னு சொல்லிக்கொள்ளுங்க.
கட்டாயமாக சொல்லுங்க,
சொல்லுங்க, எங்களுக்கு தெரிஞ்சு கொள்ளலாம். அதான் இப்போ நல்ல வடிவாக கழுவி எடுத்துட்டோம். இப்போ நாங்கள் என்ன செய்ய போகிறோம்னா அரிஞ்சு எடுக்க போகிறோம். ஆக சின்ன அரியணும் மண்டி இல்லை, இது அப்படியே மசிஞ்சிடும் இந்த கீரை வந்து. அப்போ கொஞ்சம் பெருசாகவே நாங்கள் அரிஞ்செடுத்தா சரி. ஆனால் இதை வந்து இப்போ நாங்கள் தளிச்சலன்னு சொல்கிறோம். சில இடங்களில் வந்து தடிச்சலன்னு சொல்லிக்கொள்கிறது. இப்போ நாங்கள் எங்களோட பேச்சு வழக்கில் வந்து தளிச்சல் கீரைன்னு சொல்லிக்கொள்வோம், தடிச்சலன்னு சொல்லிக்கொள்கிறது இந்த கீரையை. இப்படி வெட்டினாலே காணும், மசிஞ்சிடும். இதில் ஒரு அந்த ஒரு நீர்த்தன்மை மாதிரி இருக்குது. இப்போ தனியாகவே தனித்தன்மை இருக்குது. ஏன்னு சொல்லி சொன்னேன், இப்போ நீங்கள் தனியாகவே இந்த கீரையை வந்து கடையல் செய்ய போகிறீங்களன்னு சொன்னால் தண்ணி விடாமலுக்கு அவிய வைக்க வேணும். இப்போ நாங்கள் இப்போ முளைக்கீரை இருக்குது தானே, அதே என்னென்னு சரி நாங்கள் கழுவி போட்டு தண்ணி இல்லாமலுக்கு தானே அவிய விடுறோம் நாங்கள். அதே மாதிரி அவிய விடலாம். இது வந்து இப்போ நாங்கள் பருப்பு சேர்க்கிறபடியாக தான் தண்ணி விட்டு அவிய விட போகிறோம். இது நாங்கள் கழுவி போட்டு இப்போ தனியாக வைக்க வந்து அந்த தண்ணி தன்மையிலேயே வந்து அவிஞ்சிடும். இப்போ வந்து கீரை நாங்கள் வெட்டி எடுத்துட்டோம். அடுத்தது வந்து பருப்பை வந்து கழுவி எடுப்போம். பருப்பு வந்து கணக்க போட வேணும் இல்லை, கொஞ்சமாக போட்டாலே சரி. இப்போ வந்து பருப்பும் கழுவி எடுத்துட்டோம். இப்போ ரெண்டையும் நாங்கள் அவிய விட போகிறோம். முதல் வந்து பருப்பை போட்டுக்கொள்வோம். ரெண்டாவது கீரை வந்து வேகமாக அவிஞ்சிடும். பருப்பு அவியறதுக்கு தான் தண்ணி விட போகிறோம். அப்போ பருப்பை முதல் போடுவோம். அதோட வந்து வெட்டி வச்சிருக்கிற கீரையை போடுவோம்.
இப்போ வந்து நாங்கள் தண்ணி விட போகிறோம். தண்ணி கணக்க விடக்கூடாது. இந்த பருப்பு அவிகிறதுக்கு மட்டும்தான் எங்களுக்கு தண்ணி தேவை. இப்போ கொஞ்சம் தண்ணியாக விடுவோம், காணும் எங்களுக்கு. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, உள்ளி வந்து நாங்கள் வெட்டி வச்சிருக்கிறோம். இதில் வந்து உள்ளியை போடுவோம். மற்ற எல்லாம் தாளித்து போடுறபடியாக வெங்காயம் பச்சை மிளகா சேர்க்கை இல்லை. உள்ளி போட்டு அப்படியே கடைய வேணும். இதுக்கு நச்சீரக மிளகு போட தேவையில்லை. கீரை போட்டபடியாக நச்சீரக மிளகு போட தேவையில்லை. உள்ளியை நாங்கள் கடைஞ்சி விட்டால் சரி. இப்போ நாங்கள் அவிய விடுவோம். அடுப்பை மூட்டுவோம். அடுப்பு வந்து எரிய தொடங்கிட்டுது. இப்போ நாங்கள் பருப்பும் கீரையும் அவிய விடுவோம். அவிய எடுக்கும் அது. இதில் பார்த்தீங்கன்னா பிடிங்கணும். அந்த கொய்யாக்காயை வெட்டி சாப்பிடுவோம் என்ன.
இப்போ தான் நேரம் கிடச்சிருக்கு.
நல்லா கனிஞ்ச பழம்னு சொல்கிறதுக்கு இல்லை. இந்த வெள்ளை கொய்யாக்காய் என்ன?
இது வெள்ளை கொய்யா தான். ஏன்டா இது வேண்டி கொண்டு வந்து வச்ச இனம் தானே, எங்களோட ஊரினம் இல்லை இது.
கிலோ கொய்யான்னு சொல்கிறது. இனிக்குதா? சாப்பிட்றாக்கெல்லாம் சொல்லணும்.
சூப்பராக இருக்குது, நல்ல முத்தல்,
அதுக்கு உப்பு மிளகும் போட்டுடு. இஞ்சி வேணும்.
நல்லா இருக்குது. இந்தியாவில் பார்த்தீங்கன்னா தம்பி வந்து ஆள் இவ்வளோ நேரம் எங்களோட திரிஞ்சு போட்டு இப்போ குளிச்சு ஓடிக்கிட்டு வந்துருக்கிறேன்.
குளிச்சு வலிக்கிட்டு வந்துருக்கிறேன். இன்றைக்கு நாங்கள்
யார் குளிக்க விட்ட தம்பிக்கு?
எங்கே போக போகிறோம்?
அப்பம்மாவா?
இன்றைக்கு எங்கே போக போகிறோம் நாங்கள்?
பறந்திருக்கு.
ஆனால் போக போகிறோம் என்ன? என்னத்தில் போக போகிறோம்?
அண்டாந்துல பறந்துல
என்னத்தில் போக போகிறோம்? அப்பான்ஸ்லையா? அப்பான்ஸில்
இந்த அவார்ட்ஸில் போகிற ஐடியா தான் இருக்குது.
என்ன அங்கே யார் இருக்கிறது? அங்கே பரந்தனில் புதுசாக யாரோ வந்திருக்கணுமா?
யார் வந்திருக்கிறது புதுசா?
தொலைச்சாந்தித்தி
சுலோச்சனா சித்தி மட்டுமா?
தம்பியும்
சின்ன தம்பி வந்துட்டுருக்கிறாரே என்ன? அதான் நாங்கள் சின்ன தம்பி நேற்று தான் வந்துருக்கிறார். நாங்கள் அதுக்கப்புறம் இங்கே வந்துட்டோம் இல்லை, நாங்களும் ஒரு வேலை அளவெல்லாம் வந்துட்டோம்.
ம்
ஆக்கள் வந்துட்டோம் நல்லபடியாக. நாங்கள் போய்க்கொண்டு தான் பார்க்க வேணுமே என்ன.
ஓ
வீட்டை வந்த அப்புறம் பார்க்கையில் தானே போய் பார்ப்போம். அதோட இருக்கா நாங்கள் கீரையை முருங்கை திறந்து பார்ப்போமே என்ன.
ம்
ரைட், இப்போ நல்லா கொதிச்சு வந்து ஒன்று இருக்குது. இப்போ பிரட்டி விடுவோம்.
இப்படி இருக்கா பிரட்டி விடுவோம். பாருங்க, பருப்பு ஓரளவுக்கு அவிஞ்சொண்டு வந்துட்டு. சில பருப்பு வந்து உப்பு போட்டால் அவியாது, அதனால நான் முதலே உப்பு சேர்க்கையில் கொஞ்சம் அவிய விட்டு போடுவோம் உப்பை. மற்ற பக்கம் நல்லா அவிய எடுக்க மூடி விடுவோம். இதேன்னு சொல்லுங்க அப்போ இப்படி பெயிண்ட் அடிச்சிருக்கு.
நான் நினைக்கிறேன் மச்சம் மரக்கறி என்று வித்தியாசத்துக்கு.
அது அடையாளப்படுத்துறதுக்கு தான். நிறைய மண் பாத்திரம் இருக்குது.
இது வந்து அப்பாண்ட வேலை.
இது அப்பா தான் வந்து மேலால் அப்படி ஒருக்கா ஒரு வர்ணம் தீட்டி வச்சிருக்கிறார். இதுகள் வந்து சைவ பாத்திரங்கள் என்று அடையாளப்படுத்துறதுக்கு இப்படி இருக்குது.
ஏனென்றால் மாறி எடுத்து விட்ருவோம், அதால் வந்து அடையாளப்படுத்தி விட்ருக்கு.
ம் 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 அடையாளப்படுத்தி வச்சிருக்கு.
இஞ்சால பார்த்தால் சுஜி கொண்டு போகிறதுக்கு அம்பர்லங்கா விடுங்க.
ம் அம்பர்லாங்க நல்லதல்லோ, ஒரு அப்பாவுக்கும் விருப்பம்.
ம்
இது வந்து அந்த சுகர் இல்லை அப்பாவுக்கு, சுகர்காரருக்கெல்லாம் சமைச்சு கொடுக்குறதல்லோ, அது வந்து நல்லா.
ஓ உண்மையாக தான்,
இதை பிடி தம்பி, ஆனால் நல்லா அப்படி குலா குலையாக மனமாக காய்ச்சி கிடக்கு. என்ன குரங்கு புள்ள உண்மையிலுமே இதை காணையில் கண்டு தண்டா விடாதேன்னு தம்பி.
உண்மையிலேயே தான்.
வீட்டை நிற்கிற பெரிய மரத்துல எல்லாம் குரங்கு சாப்பிட்டுண்டாவா அம்மா வீடை விட்ட நிற்கிற
நிறைய காய்க்கும், ஆனால் ஒன்றும் மரத்தில் இருக்காது.
மரத்தில் இருக்காது. என்ன குரங்கு அப்படியே ஃபுல்லாக சாப்பிட்டுட்டோம். முப்பளவு காணும். இங்கே பாருங்க, அதில் வந்து முத்தலாக பார்த்து பிடிங்கினாங்க. இந்த இதெல்லாம் வந்து பிஞ்சு இருக்கு. இது ஒரு சேப்பாக இருக்கடா தம்பி.
ம்
இங்கே வேற இங்கே ரைட் காணும் எங்களுக்கு இது. இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். இப்போ நல்லா அவிஞ்சிட்டு பாருங்க, பருப்பும் அவிஞ்சு கீரையும் அப்படி அவிஞ்சிட்டு ஃபுல்லாகவே இருந்தது சட்டிக்கு எப்படி மசிஞ்சோண்டு வந்துட்டு தானே.
ம்
இப்போ நாங்கள் மசிக்காமே அப்படியே நல்லா மசிஞ்சு அவிஞ்சிட்டு பாருங்க. இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, இந்த கீரை கறிக்கு தேவையான அளவு நாங்கள் உப்பு சேர்ப்போம். அதோட வந்து கொஞ்சமாக மஞ்சள் தூள் சேர்ப்போம். இப்போ ரெண்டையும் சேர்த்து நல்ல வடிவாக கலந்து விடுவோம். அப்படியே நார்மலாக மசிச்சா சரி. எப்படி மசிஞ்சோண்டு வருது பாருங்க.
ம்
உள்ளியெல்லாம் சேர்த்து அப்படியே மசிச்சு விட வேண்டியதான். நல்ல கணக்காக வந்துட்டு பார்த்தீங்களோ.
ம்
ஆக தண்ணி தன்மையும் இல்லை, அளவான தண்ணி. எப்படி இருக்குன்னு இப்படி ஒரு ஒரு நிமிஷம் இருக்கட்டும் உங்களுக்கு. மூடி விடுவோம். இப்போ நாங்கள் திறந்து பார்ப்போம். இந்த மஞ்சள் வக்கி எல்லாம் இல்லாமல் போயிடும். அந்த ஒரு நிமிஷம் நாங்கள் மூடி விட்டு நாங்கள் இல்லை வந்து சரியான பருவமாக வந்துட்டு இப்போ என்ன செய்ய போகிறோம்னா, தேங்காய் பால் முதல் பால் எடுத்து வச்சிருக்கிறோம், அதை விட்டுக்கொள்வோம்.
ம்
கணக்க விடணும் மண்டி இல்லை. ரைட், காணும் எங்களுக்கு. ஒரு கொதி வரட்டுக்கும், ஒருக்கா கொதிச்சாலே காணும் எங்களுக்கு. அப்படியே கொதிக்கட்டுக்கு மூடி விடுவோம். அடுப்பு வந்து இனி ஆக எரியக்கூடாது. இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்ப்போம். பாலெல்லாம் விட்டதில்லை. இப்போ நல்லா கொதிச்சு கொண்டு வந்துட்டு பாருங்க எப்படி இருக்காண்டு. சூப்பரான அப்படியே தளிச்சல் கீரை அதோட பருப்பும் கடையல் சூப்பராக ரெடி ஆகிட்டுது. இப்போ இறக்கி போட்டு நாங்கள் தாளித்து போடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா எண்ணெய் கொதிச்சிட்டுது. நாங்கள் தாளிக்கிறதுக்காக கொஞ்சமாக பெருஞ்சீரகம் கடுகு போடுவோம். கடுகு நல்லா வெடிச்சிட்டுது. வெட்டி வச்சிருக்கிற வெங்காயம் அதோட கொஞ்சமாக பச்சை மிளகாய் 2-3 செத்தல் மிளகாயும் போட்டிருக்கிறோம். இப்படியே நல்ல வடிவாக கலந்து விடுவோம். இந்த வெங்காயம் செத்தல் பச்சை மிளகாயெல்லாம் அப்படியே நல்லா பொரியட்டுக்கும் எங்களுக்கு. உங்களுக்கு நல்ல வடிவாக பொரிஞ்சிட்டுது. இந்த செத்தல் மிளகாய் பச்சை மிளகாய் அதோட வெங்காயம் எல்லாமே நல்லாவே பொரிஞ்சிட்டுது. இப்போ நாங்கள் இந்த தாளிப்பை வந்து இந்த கீரையோடு சேர்த்து கொள்வோம். வேணாம்.
அதோட வெயிலும் பாருங்க, அப்படி அந்த சூரியன் பதிஞ்சோடனே அப்படி அந்த வெறுதண்டு
வருது. இப்போ வந்து இதுக்கு போடுவோம் நாங்கள். இப்போ நல்ல வடிவாக அப்படியே இந்த தாளிப்பை சேர்த்து கலந்து விடுவோம். இந்த தாளிப்பை சேர்த்து அப்புறம் நல்ல வாசமாக இருக்கு. என்ன எப்படி இருக்கான்னு பாருங்க இந்த கீரை கடையில். இதுக்கு என்ன செய்ய போகிறோம்னா கொஞ்சமாக நாங்கள் தேசி புளி சேர்க்க போகிறோம். காணும் தேசி புளியும் சேர்த்தா பிறகு தான் இது உண்மையிலுமே அவ்வளவு ஒரு சுவையாக இருக்குது.
உண்மையாக தான்.
இப்போ நாங்கள் இப்படியே சுட சுடவே சாப்பிடுவோமா?
ஓ,
கொஞ்சமாக சாப்பிடுவோம் என்ன? இப்போ பார்த்தீங்கன்னா பச்சரிசி சோறு தனியவே நாங்கள் இந்த கறியோடு தான் சாப்பிட போகிறோம். பாருங்க இப்படி இருக்கான்னு. அந்த கீரையெல்லாம் அப்படியே நல்லா மசிஞ்சிட்டுது இல்லை. ரைட், சாப்பிட்டு பார்ப்போம்.
ஓ, இப்போ நாங்கள் சாப்பிட்டு பார்ப்போம் என்ன?
சாப்பிட்டு பார்ப்போம்.
கீரை கடையல், பச்சரிசி சோறு.
ஆனால் நல்லா இருக்குது. சோறு கொஞ்சம் மாறி இருக்குது எங்களுக்கு. இந்த கடையில் வந்து சூடாக இருக்க நல்லா இருக்குல்ல.
தரமாக இருக்கு. ஆனால் வாய்க்க வச்சோன்னே அப்படி ஒரு வாசம் வருது.
அந்த தாளிப்பு தான்.
தாளித்து போட்டது
அதான். சின்னாக்களுக்கெல்லாம்
தூக்கலாக இருக்குது சோறு. அந்த சொல்லுவேணுமே இப்போதைய மொழியில்.
அதான் அதான். இப்போ சின்னாக்களுக்கு வந்து தாளிக்காமலுக்கு இப்போ செத்தல் மிளகாய் அதில் போட்டு தாளிக்காமலுக்கும் கொடுத்துக்கொள்ளலாம்.
அதுக்கு இந்த கொஞ்சம் கடைசியாக புளி விட்டோம் இல்லை, புளி சேர்த்தாதான் இன்னும் நல்லா இருக்கும்.
நல்ல ஒரு சுவை உண்மையிலேயே 100க்கு 100ன்னு சொல்லணும்.
அப்படி இருக்கு,
அந்த மாதிரி இருக்கு. என்ன இந்த கீரை வந்து மாறி நேரங்கள்லாம் கூடுதலாக சமைக்கலாம்,
கூடுதலாக வெறும் தான். இது நாங்கள் வளர்க்குற இல்லை தானே, இந்த கீரையை வந்து நாங்கள் செய்ய வேண்ட இல்லை தானே.
புரி கீரை,
இலவச கீரை,
இலவச கீரை.
மொசு மொசுக்க கூட பார்த்துருப்பீங்க, அதுவும் அவ்வளோ ஒரு சுவையாக இருக்கும். வறுத்தா
அந்த மாதிரி இருக்கும். அது உங்கள்கிட்ட நாங்கள் ஒரு நாளைக்கு வறுத்து காட்டுவோம். இங்கே பார்த்தீங்களா, நான் கறி அவ்வளோதையும் சாப்பிட்டு முடிச்சிட்டேன்.
முடிச்சிட்டிங்களா என்ன? திரடை கறி
காணும் காணும். உண்மையிலேயே இன்றைக்கு ஒரு அருமையான காணொளி. அதை விட இந்த கீரை வந்து கிடைச்சால் மிஸ் பண்ணாதீங்க. ஆனால் கண்டிப்பாக பெரிய கடை இதை ஆலோசனையை கேட்டு பிடுங்கி எடுங்க. ஏன்னா நிறையா கீரைகள் இருக்கும், பிசா கீரைகள் அது ரெண்டு கணக்கவே இருக்கும். அதுக்காக சொல்கிறோம். அப்போ நாங்கள் இதோட இந்த காணொலியை முடிச்சு கொள்வோம். என்ன?
முடிச்சு கொள்வோமோ.
நன்றி, வணக்கம்.